ஒரு சகோதரர் கேட்குறாங்க, அவங்க பேர் போடலை, கே பெயர் பதிவேற்றம் செய்யவில்லை அப்படின்னு போட்டுட்டு கேள்வியை முன்வைக்கிறாங்க. நான் சென்னையில் வசிக்கிறேன். நான் ஒரு நியூஸ் சேனலில் மூன்று வருடமாக பணியாற்றி வருகிறேன். சில சமயங்களில் சில செய்திகளை பதிவு செய்யும் பொழுது மனம் மிகுந்த சங்கடம் ஏற்படுகிறது. ஏனென்றால் அந்த நியூஸ் பொய் என்று நன்றாக தெரிகிறது. இந்த வேலையில் இருந்து விலகி விடலாம் என்று பார்த்தால் நம்மில் இருக்கும் சகோதரர்களே, இது இந்த துறையில் நம்முடைய பங்கு இருக்க வேண்டும், இதிலிருந்து விலகி விடாதீர்கள் என்று கூறுகிறார்கள். சிலரிடம் கேட்டால் ஒருவர் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான கருத்துக்களை சொல்லுகிறார்கள். எனக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை தாருங்கள், மிகுந்த மனக்குழப்பத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய சவாலான விஷயம்தான். இன்றைக்கு நம்முடைய சமூகத்துக்கு தேவைப்படுகிற முக்கியமான ஆட்களில் ஒரு ஆள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த மீடியாக்காரங்க. ஏன்னா மீடியாவின் வழியாகத்தான் நம்மை பற்றியான பொய்யான செய்திகள், பிம்பங்கள் உண்டாக்கப்படுகிறது. அதை உடை தெரியணும் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம போய் உட்கார்ந்து தான் ஆகணுங்கிற கட்டாயம் இருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்குள்ளே போக வாய்ப்பு கிடைச்ச ஒருத்தர் அதில் இருக்கிற ஒரு சிக்கல்னால நான் அதில் தொடர்ந்து நீடிக்க முடியலை, சில செய்திகள் பொய்யான செய்தின்னு தெரியுது, இந்த செய்தியை நம்ம அந்த நிறுவனத்துடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு பதிவேற்றம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, பொய்யை சொல்லிட்டோமேன்ற மன உறுத்தல் ஒரு பக்கத்தில், இதிலிருந்து விலகிடலாமா என்கிற மாதிரியான ஒரு கேள்வி ஒரு பக்கத்தில், அதே நேரத்தில் இவ்வளோ பெரிய வாய்ப்பு நமக்கு உண்டாயிருக்குது, வேறு இந்த இந்த துறையில் இருந்து கொண்டு நம்முடைய சமூகம் சார்ந்த விஷயங்களை உள்ளே கொண்டு போய் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அதையெல்லாம் விட்டுறவாங்கிற மாதிரியான ஒரு பெரிய குழப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. உண்மையிலேயே கொஞ்சம் நிதானமாக முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நாம் மார்க் அடிப்படையில் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளில் காம்ப்ரமைஸ் இருக்கக்கூடாது தான். ஆனாலும் கூட சில விஷயங்களில் நன்மை தீமையை அளவிட்டு பார்த்து, நன்மையின் அளவு எவ்வளவு தீமையின் அளவு எவ்வளவு என்பதை அளவிட்டு பார்த்து முடிவெடுக்க வேண்டிய விஷயங்களும் மார்க்கத்தில் சமூகத்தில் இருக்கத்தான் செய்கிறது. ஒரே அடியாக ஒரே தட்டையான பார்வையில் மார்க்கம் பார்க்க சொல்லலை. சில இடங்கள்ல ஒரு ஒரு தவறு என்று சொன்னால் அதை விட ஒரு பெரும் தவறிலிருந்து காப்பாற்றுவதற்காக வேண்டி ஒரு சிறு தவறை செய்ய முடியுமா என்றால், பெருந்தவறிலிருந்து காப்பதற்காக சிறு தவறை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்னா அக்செப்ட் பண்ணுகிற வேலைகளை மார்க்கம் நமக்கு மறைமுகமாக சொல்லுகிறது. இது சின்னது செய்யாத, சின்னது செய்யாம விட்டா நான் பெருசு செய்யற மாதிரி ஆயிருமா, அப்ப என்ன பண்றது, அது ஓகேவா, வேண்டாம் வேண்டாம், அதுக்கு இது பரவாயில்ல. தமிழ்ல ஒரு பேச்சு வழக்கில் ஒன்று சொல்லுவாங்கல்ல, எரியிற கொல்லியில நல்ல கொல்லி எந்த கொல்லி அப்படின்னு. எரியிற கொல்லி தான், எல்லாமே எரியத்தான் போகுது, எல்லாம் நம்ம நாசமாக்கத்தான் போகுது. ஆனாலும் என்ன பண்றது, அது அந்த கொல்லி வந்துச்சுன்னா அவ்வளோதான், வீட்டையே அழிச்சு காலி பண்ணிடும். அதுக்கு இந்த சுள்ளியை வச்சு எரிச்சுக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை. இதுவும் தீமை தான், இதுவும் கேடு தான். ஆனால் பெரிய கேட்டிலிருந்து காப்பதற்காக ஒரு சிறு கேட்டை நான் அனுமதிக்கிறேன். நம்ம மதுபானத்தை பற்றி சூதாட்டத்தை பற்றி சொல்லும்போது கூட அல்லாஹ் சொல்லுவான்ல, எசாலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர் குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீரும் வ மனாஃபிஉ லின்னாஸ் அப்படிமா. அது பின்னாடி முழுசா தடுக்கப்பட்டுருச்சு, அது அனுமதிக்கப்பட்டிருந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்ட வசனம் இது. அதில் எப்படி சொல்லுவான் அல்லாஹ், அதில் சில நன்மைகளும் இருக்கிறது, ஆனால் அதிகபட்ச தீமை இருக்கிறது. அப்போ ஒரு விஷயத்தை பார்க்கிற பார்வையில் இதுவும் ஒரு பார்வை.
இந்த இந்த வசனம் வந்து இப்போ நடைமுறையில் இல்லை, நமக்கு இந்த சட்டம் மாற்றப்பட்ட சட்டம் வந்துட்டாலும் கூட ஒரு விஷயத்தை சரி தவறை தீர்மானிப்பதற்கான அளவுகோள்களில் ஒன்றாக பெரிய தவறா சிறிய தவறா, பெரிதிலிருந்து காப்பதற்காக வேண்டி ஒரு சிறது சின்ன தப்பை செஞ்சுக்கலாமா என்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் வரும் பொழுது அந்த கோணத்திலும் நாம பார்க்க வேண்டும், பார்க்க முடியும். பார்ப்பது மார்க்கத்தில் உள்ளதுதான் என்று புரிந்து கொள்கிற வகையில தான் இந்த சான்றுகளை எல்லாம் நம்ம குர்ஆன் ஹதீஸிலிருந்து பார்க்கிறோம். ஆகையினால இந்த துறையில இந்த மாதிரி தவறுகளை இல்லாமல் செய்வதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ செய்யுங்க. அதுக்காக வேண்டி போராடுங்க, ஃபைட் பண்ணுங்க. அதில் உறுதியாக நிற்கிறதுக்கு என்னவெல்லாம் செய்ய முடியும்னு செய்யுங்க. வேறு வழியே இல்லை, நெருக்கடியான ஒரு காலகட்டம், வேற தவிர்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதனால் ஒரு பெரிய பாரதூரமான விளைவுகளும் ஏற்பட்டு விட போகிறதில்லை. ஒரு நியூஸ் மாதிரி போகுது. அதே நேரத்தில் இது ஒரு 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 பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்துகிற, ஒரு பெரும் ஃபித்னாவை ஏற்படுத்துகிற அந்த மாதிரியான சிக்கல்லாம் இதுக்குள்ள ஒன்றுமே இல்லை என்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அல்லாஹ்விடத்துல தௌபா கேட்டுட்டு ஏன்னா இதனுடைய நன்மைகள் அதிகம் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நீங்கள் போட்ட இந்த நியூஸு அவ்வளவுதான் போச்சுன்னா முடிஞ்சிச்சு, இந்த மனிதருடைய உரிமை பாதிக்கப்படும், இந்த ஆளை பற்றி ஒரு தப்பான இமேஜ் உண்டாயிரும், அல்லது ஒரு பெரிய மோசமான ஒரு குழப்பம் சமூகத்தில் ஏற்பட்டுரும், அப்படியெல்லாம் இல்லை. இது ஒரு பத்தோட பதினொன்னா ஒரு நியூஸ் அடிச்சு விடணுன்ற மாதிரி ஒரு நியூஸாக தான் போகுது. இதுக்காக வேண்டி நம்ம இந்த தொழிலை விட்டே உதாசீனப்படுத்தி வெளியே போகணும்னு நினச்சோம்னா இதன் வழியாக சமூகத்திற்கு கிடைக்கிற, சமூகத்துக்கு செய்ய முடிந்த பல நன்மைகளை நாம் இழந்துவிடக்கூடும் என்று நினைத்தால் அப்போ நீங்கள் இதை விட அதை தேர்வு செய்வதுதான், அது இதை சகித்து கொள்கிற ஒரு முடிவை எடுப்பதுதான், இயன்றவரை போராடுதல் என்கிற ஒரு நிலையை நோக்கி நீங்கள் நகர்வதுதான் பொருத்தமான ஒரு விஷயமாக இருக்கும் என்று சொல்லி ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில முடிவெடுக்க வேண்டியது இருக்கிறது. ஆனாலும் கூட இதுல அந்த இஷ்யூ தான் தீர்மானிக்கும். இந்த பிரச்சனை எதை நீங்கள் பதிவேற்றம் செய்கிறீர்கள். பொய் அப்படின்னா பொய் தான், ஆனா பொய்யில பல வகை இருக்குல்ல. ஒரு பொய் சில பேரை காலி பண்ணும், சில பேருடைய மானத்தை வாங்கும், சில பேரை தூக்குல தொங்க போ வைக்கும். ஆமா, சில பொய் ஒண்ணுமே எதுவுமே செய்யாது, அப்படியே தலையாட்டிட்டு போற மாதிரி இருக்கும். எங்கடா போயிட்டு வந்த, வெளியே ஒன்று இருந்துட்டு வந்தேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னானா என்ன, ஒரு நியூ அது பொய் தான். அவன் ஏதோ கடையில் போய் டீ குடிச்சிட்டு வந்திருக்கலாம், வந்தவன் ஒரு பாத்ரூம் போயிட்டு வந்தேன்னு சொல்லி சொல்லிட்டான். இது என்னத்தை ஏற்படுத்தும்? இதுவும் பொய் தான். பொய் என்ற அடிப்படையில் எல்லாம் ஒரே மாதிரி அப்படின்னு வச்சிட முடியாது. பொய்யில கேட்டகரி இருக்குல்ல, அதனால் ஏற்படுகிற விளைவுகளை வைத்து, மாற்றங்களை வைத்து, ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வைத்து அதை நம்ம கணக்கிடணும்ல. அந்த கோணத்தில் நீங்கள் யோசித்து பரிசீலித்து அதை சொல்லப்படுகிற சூழலுக்கு தகுந்த மாதிரியான ஒரு முடிவை நோக்கி நீங்கள் நகரணும். ஆகையினால அதிகபட்ச நன்மைகளை தருகின்ற ஒரு காரியத்தை நாம் டக்கென்று உதாசீனப்படுத்தி புறக்கணித்து விடாத ஒரு நிலையை நோக்கி நகரணும். அது கேஸ் பை கேஸா என்ன பிரச்சனை, எது எதுக்காக வேண்டி அப்படிங்கிறதையெல்லாம் யோசித்து முடிவெடுக்க வேண்டிய அம்சங்கள் அதற்குள்ளே இருக்கிறது என்பது நீங்கள் கூடுதலாக புரிஞ்சுக்குங்க. எல்லார்ட்டையும் கேட்கணும், எல்லார்ட்டையும் கேட்கணும், எல்லார்ட்டையும் கேட்கணும்னு கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னு கேட்டால் சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் கல்வியில் தீர்ப்பை கேளுங்க.
அப்படியே அது- அதுவும் ஒரு வழிமுறை. அந்த வழிமுறையை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இஸ்தப்தி கல்பக்க, உன் உள்ளத்துல ஒரு தீர்ப்பை கேளு. உள்ள வந்து அது ஒத்துக்கவே இல்லை, எப்படி இருந்தாலும் எப்படிப்பா சே ஏற்றுக்கவே முடியாது, இவ்வளவு பாரதூரமான அப்படின்னு சொல்லிட்டு உங்க கல்பு அதை ஒத்துக்கலை, ரொம்ப பெரிய உறுத்தலா உங்களை உண்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அப்ப நீங்க ஓ, எடுக்க வேண்டிய முடிவு எடுத்துருங்க. அல் இஸ்மு மா ஹாக்கஃபி சதுரிக்க, உன் உள்ளத்தை எது உறுத்துதோ அது பாவம் அப்படிங்கிறாங்க. அப்படின்ற அடிப்படையில் நீங்கள் அந்த மாதிரியான ஒரு முடிவை நோக்கி பயணிங்க. எடுக்கிற முடிவு சாதக பாதங்களை வைத்து, இதனால் ஏற்படுகிற விளைவுகளை வைத்து, நன்மை எவ்வளவு தீமை எவ்வளவு என்பதை வைத்து உங்களுடைய முடிவுகளை நீங்கள் தேர்வு செய்தால் அது உங்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்பது நம்முடைய கருத்து.